வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி திருப்பூரில் சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து துறையின் அரசு திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையும் வண்ணம் மனுக்கள் பெறப்பட்டது. இந்நிகழ்ச்சி கோல்டன் நகர் சர்க்கரை பழனிசாமி மகாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர், வடக்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வராஜ் தொடங்கி வைத்தார். அது சமயம் தொகுதி நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், வட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன், திருப்பூர் செய்தியாளர் ரமேஷ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.